ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம்.
ஆமாம், நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்ல இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நம்மளோட யூடியூப்ல இருக்கட்டும், பர்சனலாக நம்பர் வச்சுருக்கவங்க இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அக்கா என்ன பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்களா, அக்காவுக்கு குழந்தை பிறந்துருச்சா இல்லையா அப்படின்னு நிறைய பேர்
அக்காவுக்கு இது எத்தனாவது மாசம், எப்ப டெலிவரி டைம் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க.
அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து 9th month முடிஞ்சு போயிட்டு இருக்கா, 9th போயிட்டு இருக்குது.
நைன்த்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. செப்டம்பர் மந்த் கடைசி, அக்டோபர் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க.
இப்போ மாசத்துல டைம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாத கடைசியில எதிர்பார்க்கலாம் அப்படின்னு டைம் சொல்லியிருக்காங்க.
இது
அது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பாப்பாவும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தான் பிறந்திருக்காங்க. இப்போ டேட்டு கொடுத்துருக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் 25ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 5ஆம் தேதிக்குள்ளே சொல்லியிருக்காங்க. எப்போ என்னன்னு தெரியல.
இது வந்து நார்மல் டெலிவரி கிடையாது. ஆனா நம்ம எப்போ நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி இருக்காது. இது வந்து சிசேரியன் தாங்கிறதுனால நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போய் அட்மிஷன் ஆகிக்கலாம்னு இருக்கோம்.
ஆப்ரேஷன் பண்ணி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ தன்யா பிறந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 5வது பர்த்டே முடிஞ்சிருச்சுல.
ஆஹா, வரப்போகுது.
ஓ ஆமாம்ல, சாரி சாரி, 5வது பர்த்டே வரப்போகுது.
அக்டோபர் 1 வந்தா
இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் வந்து நாங்கள் வந்து நார்மலாக ஆகுமா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டோம். ஒரு 2-3 இடத்துலையும் கேட்டோம். ஆனால் அவங்க என்னென்னா
அது சில பேருக்கு சான்சஸ் இருக்கு, நீங்க ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதனால வந்து ஆப்ரேஷன் தான் சொல்லியிருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து பாப்பாவே வந்து 8 மாசத்துல பனிக்குடம் உடைஞ்சு பிறந்ததுனால 8 மாசத்துல நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம். அந்த தப்பால வந்து எனக்கு 8 மாசத்துலயே வந்து பனிக்குடம் உடைஞ்சதுன்னு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்கள் யாராக இருக்கட்டும், கன்சீவாக இருந்தீங்கன்னா அந்த கன்சீவ் ஆனதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப சேஃபாக நீங்கள் இருங்க. சில விஷயங்கள் வந்து இப்போ நாங்கள் அந்த 8 மாதத்தில் பண்ண தப்புனால தான் இப்போ 2வது குழந்தையும் ஆப்ரேஷனுங்கிற சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு டைமு இவங்க என்ன பண்ணுவாங்க, 8 மாதத்துல வந்து இடுப்பு வலிக்குன்னு சொல்லி சுடுதண்ணி டெய்லி நைட்டு ஊற்றிக்கிட்டு இது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அன்னைக்கு நான் வீட்டில் இருந்த நேரம்
இல்ல அன்னைக்கு வந்து அப்ப புரட்டாசி மாசம் இந்த டைம் தான்.
இந்த டைம் இதுக்கு கொஞ்சம் முன்னாடி
புரட்டாசி மாசத்துல இருந்து நான் கொஞ்சம் பெட்ஷீட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா நார்மல் டெலிவரி ஆகும்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேலை அதிகமாக செஞ்சால் நார்மல் டெலிவரின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்கன்ட்டு மைண்ட் ஏற்றிட்டாங்க. ஒவ்வொருத்த உடம்புக்கு ஏற்றாப்புல தான் அவங்க வேலை செய்யணும், ஒவ்வொருத்த உடம்புக்கு ஏற்றாப்புல தான் இருக்கணும்.
ஏன்னா நான் வந்து கன்சீவ் ஆனதே வந்து லேட்டா தான் கன்சீவ் ஆனேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீக்கா இருந்ததுனால லேட்டா கன்சீவ் ஆனேன். ஆனா அப்போதைக்கு நான் அதை யோசிக்கவும் இல்லை. நான் வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியா வேலை செஞ்சுட்டு அன்னைக்கு கொஞ்சம் இடுப்பு வலி ஓவரா இருந்துச்சு.
ஆமாம், நாங்களே எவ்வளோ எதிர்பார்த்து கல்யாணம் ஆகி 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து குழந்தை பெருச்சுது.
அதனால வந்துட்டு இப்ப அந்த பத்திரிக்கை கூட நான் உங்களுக்கு இதுல போடுறேன் பாருங்க. கரெக்டா 3ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு வளைகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பத்திரிக்கை அடிச்சு இன்விடேஷன்லாம் இவர் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்திருக்காரு.
சில பேருக்குன்னா வச்சுட்டோம்,
தூரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வச்சுட்டாங்க, இன்விடேஷன் வச்சாச்சு. இப்ப பக்கத்துல இருக்கவங்க அப்புறமா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு நான் அன்னைக்கு சுடு தண்ணி கொஞ்சம் அடிச்சு விடுங்க.
வச்சுக்கலாம்னு சொல்லி. ஆமாம், ஊருக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு இவங்க இடுப்பு வலிக்குது ஊற்றுங்கம்மா, நான் நார்மலாக ஊற்றுனேன். இல்லை இன்னும் வேகமாக ஊற்றுங்க, இன்னும் வேகமாக ஊற்றுங்கன்னாங்க.
அது வந்து நான் பண்ண தப்பு, லைட்டா ஒரு மிதமான சூட்ல வந்து ஊத்த இருந்தா பரவாயில்ல. ஆனா நான் வந்து என்ன பண்ணேன், ஃபோர்ஸா நல்லா நல்லா ஹீட்டா வச்சு ஃபோர்ஸா இடுப்புல அடிங்கன்னு சொல்லிட்டேன்.
அதுங்கன்னு சொல்லவும் நானும் ஊற்றிட்டேன்னா, ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நைட்டு எல்லாம்
இன்னொன்னு சொல்லணும் பாத்தீங்கன்னா, ஃபோர்ஸா அடிக்கிற அடியில ஜெக்கே உடஞ்சு போச்சு கீழே விழுந்து.
அது ஜக்கே உடையும்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. தண்ணி ஃபோர்ஸாக அடிச்சதுல இன்னும் வேகமாக அடிங்க, இன்னும் வேகமாக அடிங்கன்னா நான் என்ன
ஜெக்கு கீழ விட்டாரு. நல்லா அது வந்து ஒரு ஃபீல் நல்லா இருந்துச்சு. வலி அப்படியே போய் பறந்து போற மாதிரி இருந்துச்சு.
அந்த ஃபீலுக்கு தான் இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
<laughs> ஆமா.
அந்த தப்பு யாரும் பண்ணாங்கன்னு சொல்லுது. ஏதோ இடுப்புல சுடு தண்ணி ஊற்றுறீங்கன்னா அது வேற, போட்டு வேகமாக அடிச்சு அடிச்சு இங்கே வந்து பனிக்குடம் டேமேஜ் ஆயிடுச்சு. பிறகு அதில் நடந்த கூத்து என்னன்னா, பனிக்குடம் லீக் ஆகிட்டு இருந்தது இவங்களுக்கு தெரியல. இவங்க அந்த டைம்
இல்ல அன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணுச்சு, நார்மலா யூரின் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நான் யூரின் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனா வந்து விடியற வரைக்குமே அது ஸ்டாப் ஆகவே இல்லை.
மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வீட்லையும் சரி எங்கள் வீட்லையும் சரி பனிக்குடம் உடஞ்சிருக்குங்கிறது உங்களுக்கு சின்ன டவுட்டு கூட வரல. ஏன்னா டைம் இருக்குங்கிறது வேற. டாக்டர் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் அந்த நீங்கள் சுதாரிச்சு உடனே வந்திருந்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருந்திருப்போம், சுகப்பிரசவத்துக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் சுத்துற தண்ணி எல்லாம் வற்றி போய் காலைல இவங்க டெஸ்டிங்குன்னு போனவங்க தான்.
இல்ல நான் ஆமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் காலையில எங்க அம்மா வந்தாங்க வீட்டுக்கு. வந்துட்டு நான் யூரின் அதை வந்து பார்த்துட்டு உடனே சொன்னாங்க, எதுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம், எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொன்னோன்னா உடனே அங்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டோம். நானும் அம்மா மட்டும்தான் போனோம்.
ஆமாம்,
போயிட்டு நாங்கள் அட்மிஷன் ஆகிற மாதிரி எந்த பிளானும் பண்ணிட்டுலாம் போகல. நார்மலாக போனோம். போனதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க பனிக்குடம் உடஞ்சிருக்கு. எப்போ உடஞ்சிதுன்னு கேட்டாங்க. எங்களுக்கே தெரியல. நைட்டு இந்த மாதிரி நைட்லேருந்து யூரினா போயிட்டு இருக்கு மேடம்னு சொன்னதுக்கப்புறம் இது பனிக்குடம் உடஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நாங்கள் வந்து
நம்ம அப்படி சொல்லிட்டு அப்புறம் இவங்களை உள்ள அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து உடனே குழந்தைய நம்ம எடுத்தாகணும், குழந்தை உள்ள என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, தண்ணி சுத்தர போய் இதாயிருச்சு அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு எடுத்துட்டாங்க.
<clears throat>
இப்போ எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தப்பு வந்து நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், ப்ரெக்னன்சியாக இருக்கையில ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள உணவாக இருக்கட்டும், இன்னைக்கு உள்ளதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அன்ஹெல்தி தான் அதிகமாக இருக்க ஒழிஞ்சு ஹெல்தி.
சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் சொல்றாங்க தான், சுகப்பிரசவம் ஆகணும் நல்லது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அதோட பெயினா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆனா நம்ம குழந்தை நல்லபடியா சேஃப்டியா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கணும்.
ஏன்னா இப்போ எங்களுக்கு அதுக்கப்புறம் இப்போ 4.5 வருஷம் கழிச்சு அடுத்த குழந்தை கன்சீவ் ஆயிருக்கு. நாங்கள் முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்திருப்போம். நான் எதிர்பார்க்காத நேரத்தில் பெரிய ட்விஸ்ட் அடித்த மாதிரியே அடுத்த டைம் நடந்து போயிடுச்சு. சரி ஓகே, கடவுள் கொடுத்ததை வேணாம்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> அபார்ஷன் பண்ண மைண்ட்லாம் வந்து பேசினாங்க. ஆனா எங்க வீட்ல இருக்கவங்க யாருமே ஒத்துக்கல. எங்க அத்தை அம்மா எல்லாம் ஒத்துக்கல.
ஆமாம்,
வேணாம் இருக்கட்டும், நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் குழந்தைய பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சதுனால சரின்ட்டு விட்டு போயிட்டு இருக்கு. இந்த மாசம் கடைசியில கொடுத்துருக்காங்க டைமு.
சரி ஓகே, இந்த மாதம் கடைசியில் கொடுத்துருக்காங்க.
<clears throat>
Operation தான் இந்த குழந்தைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து
நிறைய பேர் கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் மேல கேர் பண்ணி கேட்டவங்களுக்கு எப்படி இருக்காங்க, என்ன ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அந்த மாதிரி சொல்றதுக்கே ஒரு மனசு வேணும். அந்த மாதிரி சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. ஆமாம், இப்போ ஊறுகாய் பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கூட இப்போ 2 மாதம் தான் ஆகுது.
<clears throat>
2 மாதத்துல எங்களுக்கு என்னென்னா பெரிய அளவு அப்படி ஆகான்னு ஓஹோன்னு இல்லாமல், சின்ன அளவு ஆகான்னு ஓஹோன்னு இல்லாமல் நார்மலாக வந்து எங்களுக்காக வாங்குறாங்க.
எல்லாம் வந்து எங்களுக்காக அவங்க. ஆமா, எப்படின்னா இப்ப வந்து உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்காக நான் எங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும், அந்த வழியில நாங்க வந்து ஊறுகாய் உங்களுக்காக நாங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்காக நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லி நாங்களும் பெரிய ஒரு நம்பிக்கையில தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் எல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி எந்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள்.
<laughs> உங்க கூட நாங்க வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுல ஏதோ ஒரு தப்பு நாங்க நீங்க இது மாதிரி பண்றது தப்பு அப்படின்னு நீங்க சொன்னா கூட நீங்க சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா திருத்திக்கிறோம்.
கண்டிப்பாக
உங்களோட தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. நான் மறுபடியும் அடுத்த வீடியோ எப்போ வரும்னு தெரியல. ஒன்று டெலிவரிக்கு அப்புறம் வருதா இல்லை டெலிவரிக்கு முன்னாடி எதுவும் போட வேண்டிய சுச்சுவேஷன் வருமா என்னன்னு தெரியல.
தெரியல. ஆமா.
நம்ம நல்லபடியாக டெலிவரி ஆனதையும் உங்களுக்கு நான் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்ன பேபி அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? ஆமா, கண்டிப்பா.
ஓகே, பாய். எங்களுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப thanks.
Bye bye.
பாய்.